எல்லோருக்கும் நமஸ்காரம். Sacred Sanatana சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கு போட்டுட்டு கமெண்ட்டையும் போட்டுடுங்க. என்ன, நான் இன்றைக்கி தான் புதுசாக ஒரு வீடியோவை போட போகிறேன். இது வந்து ஒரு கன்னி முயற்சி தான், முதல் வாட்டி போட போகிறேன். நீங்கள் எல்லோரும் அதுக்கு ஆதரவு கொடுப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு உண்மை கதை, நடந்த சம்பவத்தை பற்றி சொல்ல போகிறேன். புருஷோத்தம க்ஷேத்திரம், பூரி ஜெகநாத க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, அந்த க்ஷேத்திரத்தில் ஜெகநாத மிஸ்ரான்னு ஒருத்தர் இருந்தார். இந்த கதையை நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னா, தெய்வம் நின்று கொல்லும்னு சொல்லுவா இல்லையா, அதுக்காக. நம்ம எத்தனையோ தப்பு பண்ணுறோம், அடுத்த வாளுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிறோம், சாமர்த்தியமாக தப்பிச்சுன்னுடுறோம். ஆனால் பகவான் ஒத்துக்கிறது இல்லை, தப்புக்குண்டான தண்டனையை கொடுத்தே தீருவான். அதை ஒட்டி தான் இந்த கதையை சொல்ல போகிறேன். பூரி ஜெகநாதர் க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஜெகநாதர் க்ஷேத்திரத்தில் இருந்தவர் தான் ஜெகநாத மிஸ்ரா. பிரபலமான வக்கீல். எந்த கேஸ் அவர்கிட்ட கொடுத்தாலும் நிச்சயமாக ஜெயிச்சு கொடுப்பார். நல்ல மனுஷன், பொய் பித்தலாட்டம் கிடையாது. ஆனால் கேஸை ஜெயிச்சு கொடுப்பார், நியாயமாக போராடி ஜெயிச்சு கொடுப்பார். அப்படி அவர் இருக்கும்போது அவரோட பேர் பிரபலமானதுக்கு காரணமே அந்த பூரி ஜெகநாதர் தான். தினம் அவர் கோயிலுக்கு போய் ஜெகநாதரை வேண்டிண்டு நல்லபடியாக என் தொழில் நடக்கணும், நானும் என் குடும்பமும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமம் நன்னா இருக்கணுங்கிற வேண்டிட்டு தான் வருவார். அப்படி ஒரு எண்ணம் இருந்தது அவருக்கு. அவர் தினமும் போயின்னு இருந்தார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் தன் உத்தியோகத்தை விட்டுட்டு வெளியில் வந்துட்டார், ரிட்டையர் ஆகிட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் கோயிலுக்கு போகிறத நிறுத்தலை, போயிட்டு வந்துட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போயிட்டு போது மிஸ்ராஜி மிஸ்ராஜி அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது. என்னடா குரல், யார் நம்மளை மிஸ்ராஜின்னு இப்போ கூப்பிட்றா அப்படின்னு சுற்றியும் முற்றியும் பார்க்குறார். யாரும் அவரை கூப்பிட்டாப்புற ஒரு பாவனையில் அங்கே இல்லவே இல்லை. என்னது, யார் நம்மளை கூப்பிட்டான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். திருப்பியும் மிஸ்ராஜி மிஸ்ராஜின்னு ஒரு குரல். யார் நம்மளை கூப்பிட்றா அப்படி மிஸ்ராஜின்னு அப்படின்னு சுற்றி முற்றியும் பார்க்குறார். அங்கே வந்து இந்த யாச்சகம் கேட்டுட்டு கையேந்தின்னு உட்காந்துருப்பா இல்லையா கோவில் வாசலில், அந்த யாச்சகம் கேட்குற கும்பலில் ஒருத்தர் உட்காந்துருக்கார். அவர் தான் மிஸ்ராஜின்னு கூப்பிட்ருக்கார். அவரை பார்த்தோன்னே, என்னப்பா நீ என்னை மிஸ்ராஜின்னு கூப்பிட்ற, உனக்கு என்ன தெரியுமா நன்னா தெரியுமே சார். என்னது தெரியுங்கிற? எனக்கு ஒன்றும் தெரியாதே, நீ இங்கே கும்பலில் உட்காந்துட்டுருக்க, என்ன மிஸ்ராஜின்னு வேற பேர் சொல்லி கூப்பிட்ற, பழக்கப்பட்டவன் மாதிரி, என்ன அர்த்தம்? சார் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம். தான் பேரை சொல்கிறான். பேரை சொல்லி, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட வந்தேன், ஒரு கேஸ் விஷயமா வந்தேன், ஒரு கொலை கேஸில் மாட்டின்ட்டேன், நான் தான் குத்தவாளின்னு கோர்ட்டில் சீப்பு சொல்லிட்டா, அதை ப உங்கள்கிட்ட அந்த கேஸ் எடுத்து நான் வந்தேன், நீங்கள் எனக்காக வாதாடி ஜெயிச்சு கொடுத்தேள், ஞாபகம் இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிற. அப்படியாப்பா, சொல்லி சொல்லி எனக்கு கொஞ்சம் இப்போ தான் கவனம் வராப்பில் இருக்குது அப்படின்னு அவன் அந்த கேஸ் விஷயமெல்லாம் சொல்லிவிட்டு தான் பேரையும் சொல்லி நீங்கள் எனக்கு வாதாடி ஜெயிச்சு கொடுத்தேள் அப்படிங்கிறான். ஆ I remember I remember எனக்கு ஞாபகம் வந்துடுத்து அப்படிங்கிறார். இப்போ எனக்கு புரியுறதா யாருன்னு? சரிப்பா எல்லாம் ரைட்டு, நீ என்னத்துக்கு இப்படி இங்கே வந்து உட்காந்துட்டுருக்க? நீ நல்ல பண வசதியோடு இருந்தவன் தானே, யாச்சகத்தில் வந்து உட்காந்துட்டுருக்கியே, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னா. என் குடும்பத்தில் எல்லாரும் என்னை வீட்டை விட்டு துரத்திவிட்டா, எனக்கு போக்கடம் இல்லை, ஜீவனத்துக்கு வேணும் இல்லையா, நான் இங்கே வந்து உட்காந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறார். ஏன்ப்பா உன்னை துரத்திட்டா அப்படின்னோடனே என் கையை பாருங்கோ காலை பாருங்கோன்னு காமிக்கிறா. இப்படி கையெல்லாம் அப்படி மடங்கி போய் குஷ்டரோகம் வந்து அழுகி கிடக்கு, கையிலையும் காலையும் கட்டை போட்டுன்னு உட்காந்துருக்கான். ஏன்பா அப்படி ஆயிடுத்து, ஏன் இப்போ இந்த நிலைமைக்கு நீ வந்துட்ட அப்படின்னு கேட்குறார். மிஸ்ராஜி, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? சொல்லுப்பா சொல்லு. நீங்கள் அன்றைக்கி என்னை வாதாடி கேஸ் ஜெயிச்சு கொடுத்தேன் இல்லையா, நான் குத்தவாளி இல்லைன்னு எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்தேன் இல்லையா? ஆமாம், சந்தோஷமாக இருக்கு எனக்கு அப்படி. சந்தோஷப்படக்கூடாது மிஸ்ராஜி, ஏன்னா அந்த கொலையை பண்ணினவனே நான் தான். என்னது கொலையை நீ பண்ணினியா? நீ பண்ணலேன்னு தானே வாதாடி உனக்கு நான் விடுதலை வாங்கி கொடுத்தேன், அந்த கொலையை நீ பண்ணினேங்கிறியே. ஆமாம் மிஸ்ராஜி, அந்த கொலையை நான் தான் பண்ணினேன். ஆனால் உங்களுக்கு இந்த கேஸில் எல்லாம் ஜோடனை பண்ணி என் மேலே தப்பு இல்லாத மாதிரி எல்லாம் கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு பண வசதி இருந்தது, என்னால் எதுவும் பண்ண முடிஞ்சுது, கேஸை மாற்றி கொடுத்துட்டேன், நீங்களும் அதை நம்பி எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். ஆமாம், தப்பு பண்ணிட்டேன்ப்பா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆமாம் மிஸ்ராஜி, நானும் தப்பு பண்ணிட்டேன், என்னால் நீங்கள் தெரியாமல் அந்த தப்பை பண்ணிட்டேன், வாஸ்தவந்தான். ஆனால் எல்லார் கண்ணுலேருந்தும் நான் தப்பிச்சுன்னுட்டேன். மேலே இருக்கானே ஒருத்தன், அவன் கண்ணுலேருந்து என்னால் தப்பிக்கவே முடியல. அவன் கொடுத்துட்டான் பாருங்க, இந்த மாதிரி ஒரு குஷ்டரோகத்தை கொடுத்துட்டான். இப்போ அதில் நான் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன் மிஸ்ராஜி, என்ன பண்ணுறது சொல்லுங்கோ.
மிஸ்ராஜிக்கு அப்படியே மனசெல்லாம் அப்படியே பாரமாக இருக்குது, இடி இறங்கி நாப்பில் இருக்குது. தப்பு பண்ணிட்டேனே ஜெகநாதா, தப்பு பண்ணிட்டேனே ஜெகநாதா, எனக்கு என்ன தண்டனை தரப்போறியோ தெரியலையேன்னு கோயிலை பார்த்துன்னு ஓடுறார். கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவர் இறந்து போயிட்டாருன்னா, சில பேர் கோவில் வாசலையே விழுந்து செத்து போயிட்டாருன்னா அதெல்லாம் அப்புறமா அந்த கதை தெரியல. ஆனால் தெய்வம் நின்று கொல்லும்னு சொல்லுவா இல்லையா, அது இந்த கதையில் நிச்சயமாக நடக்கிறது. நம்ம தப்பு பண்ணுறத மூடி மறைச்சிடுறோம், ஆனால் தெய்வம் விடுறதில்லை, நமக்கு அதுக்குண்டான தண்டனையை கொடுக்கத்தான் பண்ணுறது. அதனால் தப்புக்கள் செய்கிறோம், பகவான் பார்க்கலை, யாரும் பார்க்கலை, ப ஃபோட்டோவில் இருக்க பகவானை நேராக வந்தால் சாட்சி சொல்ல போகிறாங்கிற இல்லையா, இல்லை, அவர் எப்படி இருந்தாலும் நடக்கிறதெல்லாம் பார்த்துன்னு இருக்கார், அதுக்குண்டான தண்டனை கொடுப்பார். அதனால் நின்று கொல்லும் தெய்வம், அதை மறந்துடாதீங்கோ. எல்லாரும் தப்பு பண்ண முயற்சிக்காதீங்கோ, அதிலேருந்து தப்பிக்கவும் முயற்சிக்காதீங்கோ. சரியா? சரி, இப்போ இந்த கதையெல்லாம் சொன்னேனே, நான் வந்து முதல் முதலையாக இதை போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கோ, இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அதனால் நல்ல சமாச்சாரங்களை நிறையா பகிர்ந்துக்கலாம், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். சரியா? அதனால் உடனே சனாதனா Sacred Sanatana டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரியா? நன்றி, எல்லாருக்கும் நன்றி.